ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். ஆடியிலே அம்மனுக்கு திருநாளாம். ஆடி மாதம் ஒவ்வொரு நாளுமே வந்து அம்மனுக்கு திருநாள் தான். இந்த விசேஷமான நாட்களில் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்மனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்து தேவி பாகவதத்தில் வந்து உங்களுக்கு வந்து நிறையா அம்மன்களோட கதைகள்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு விஷயம், தேவி பாகவதம் யார் எழுதுனது? நம்மளுடைய வியாச முனிவர் எழுதியிருக்காரு. சரி, இதை வந்து முதல் முதல்ல கேட்டவங்க யார்? வியாச முனிவர் வந்து ஜனமேஜயனுக்கு வந்து இந்த தேவி பாகவதத்தை சொல்கிறாரு. அப்படி வந்து அவர் சொல்லும்போது அந்த இடத்துல வந்து சூத முனிவரும் இருந்திருக்காரு. அதனால் சூத முனிவர் வந்து நம்மளுடைய நைமிசாரண்யம் அப்படிங்கிற இடத்துல வந்து சௌனகாதி முனிவர்களுக்கும் வந்து இந்த கதையை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கதையுமே வந்து இப்படி வந்தது இப்படி வந்தது அப்படின்னு சொல்லி வியாசர் சொல்ல சொல்ல ஜனமேஜயன் வந்து இது எப்படி நடந்தது இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கதையாக கேட்குறாரு. அப்போ தான் வந்து கதைக்குள்ளார கதை கதைக்குள்ளார கதை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஸ்ரீ தேவி பாகவதம் வந்து நிறையா கதைகளை கொண்டது. அத்தனை கதைகளிலையுமே வந்து தேவியோட பெருமையும் கதைகளுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொன்ன கதைகளில் தான் வந்து நாரதர் வந்து நாராயணர்கிட்ட தேவிகளோட கதையெல்லாம் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து நாராயணர் வந்து இந்த சுவாகா தேவி, ஸ்வதா தேவி, அப்புறம் தட்சிணா தேவி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அம்மன்களோட கதைகள்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த வரிசையில் தான் நாம் இன்றைக்கி வந்து சுவாகா தேவியை பற்றி பார்க்க போகிறோம். இதே வந்து உங்களுக்கு வந்து இந்த சக்திகளை பற்றி ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டேன். சரி, இன்றைக்கி வந்து நாம் அவங்கள பற்றி கொஞ்சம் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். சுவாகா சக்தி அப்படிங்கிறவங்க யார், அவங்க எப்படி வந்து தோன்றுனாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். சிருஷ்டிக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து சகல தேவர்களுமே வந்து பிரம்மா கிட்ட போய் எங்களுக்கு உண்டான உணவை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுமே உடனே பிரம்மா வந்து யக்ஞ ரூபியான விஷ்ணு வந்து தியானம் பண்ணாராம். விஷ்ணு வந்து ஒரு கலையினால் வந்து யக்ஞ ரூபமாக அவதாரம் பண்ணாராம். அந்த யக்ஞத்தில் வந்து பிராமணர்கள் வந்து பலவிதமான அவிசுகளை வந்து ஆகாரமாக கொடுத்தாங்களாம். ஆனால் அது வந்து தேவர்களை போய் அடையவே இல்லையாம். அதனால் தேவர்கள் வந்து மறுபடியும் பிரம்மலோகம் போய் பிரம்மா கிட்ட முறையிட்டாங்களாம். அப்போ வந்து அவர் கிருஷ்ண பரமாத்மாவை சரணடைய கிருஷ்ணர் வந்து பிரகிருதி தேவியை வந்து வணங்கினாராம். அதோட விளைவாக வந்து பிரகிருதி தேவி வந்து தன்னுடைய ஒரு கலையினால் வந்து சர்வ சக்தி ரூபமாகவும் அதி அழகாகவும் கருத்த நிறமுடையவளாகவும் புன்னகை முகத்தினலாகவும் சுவாகா தேவியாக தோன்றி பிரம்மனை நோக்கி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு பிரம்மா வந்து தேவியை அக்னிக்கு வந்து எரிக்கும் சக்தி இல்லாததுனால நீயே அவனுக்கு வந்து கொளுத்தும் சக்தியாக வேண்டும், சுவாகா அப்படின்னு சொல்லி உன்னுடைய நாமத்தை உச்சரித்து தேவர்களுக்கு வந்து அவிசு ஹோமம் செஞ்சாங்கன்னாக்கா அந்த அவிசுகள்லாம் வந்து தேவர்களுக்கு அடைஞ்சு அவங்க ஆனந்தப்படுவாங்க. அதுக்கு நீ தான் அருள் புரியணும். அக்னிக்கு வந்து சம்பத்தாகவும் கிரகலட்சுமியாகவும் இருக்கும் முன்னே தேவரும் மனிதரும் வழிபடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதை கேட்டதுமே சுவாகாதேவிக்கு வந்து ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சான். பிரம்மனே, நான் வந்து கிருஷ்ணமூர்த்தியை மட்டுமே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டேன். அதை தவிர மற்ற யாரையுமே வந்து நான் கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டேன். நீயும் ருத்ரரும் ஆதிசேஷனும் யமனும் மற்றும் உள்ள தேவர்கள் எல்லாருமே செஞ்சுட்டு வர தொழில் எல்லாமே வந்து கிருஷ்ணரோட தயவுனால தானே நடக்குது, அதனால் நானும் அவரையே தான் அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அவருடைய சிந்தனையிலேயே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மநாபனான கிருஷ்ணனை முன்னிட்டு லட்சம் ஆண்டுகள் வந்து ஒரு கால்லேயே நின்று தவம் செய்கிறாங்களாம். அதோட விளைவாக வந்து நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா வந்து அவங்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்த உடனே நீ கவலைப்படாத, உன்னுடைய விருப்பம் எனக்கு தெரியுது, நான் வந்து வராக அவதாரம் எடுக்கும்போது உன்னுடைய அம்சத்தால் நீ எனக்கு வந்து பத்தினியாவ, அப்போ வந்து நீ வந்து நக்னிஜிதனுக்கு வந்து புத்திரியாக பிறந்து நாக்னிஜிதி அப்படிங்கிற பெயர் அடைவ. இப்போ வந்து நீ அக்னிக்கு வந்து தகிக்கும் சக்தியாக இருந்து அவனுக்கு பத்தினியாகவும் மந்திரங்கள் அனைத்திற்கும் அங்கமாகவும் போற்றி பூஜிப்பதற்கு தகுந்தவளாகவும் இருப்பாயாக. உன்னை வந்து அக்னி மிகவும் பிரியத்தோடு மதித்து பத்தினியாக்கி கொண்டு உனக்கு திருப்தி உண்டாகும்படி கூடி மகிழ்ந்து ரசிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். அதுக்கப்புறமேட்டு பிரம்மாவோட கட்டளைப்படி அக்னி தேவன் வந்து பயபக்தியோட சாம வேதத்தில் உள்ள தியானத்தினால் ஜெகதாம்பிகையை தியானித்து தோத்தரித்து மந்திரபூர்வமாக சுவாகாதேவியை வந்து மனம் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் 1000 தேவ ஆண்டுகள் வந்து சுவாகாதேவியோட சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போ வந்து சுவாகாதேவி வந்து கருவுற்று 12 ஆண்டுகள் கழித்து தட்சிணாக்கினி காருக பத்தியம் ஆகவனியம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து 3 குழந்தைகள் இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு மகரிஷிகளும் தவ முனிவர்களும் அந்தணர்களும் சத்திரியர்களும் ஸ்வாஹா அப்படிங்கிறத வந்து இறுதியில் கொண்ட மந்திரத்தை உச்சரித்து அவிர்தானம் செய்கிறாங்க. அதனால் தேவர்கள் எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்களுடைய உணவு வந்து கிடைச்சிருது. அதாவது தேவர்கள் வந்து அவிசையை அடைந்துடுறாங்க. ஸ்வாஹா என்பதோடு கூடிய மந்திரத்தை எவன் உச்சரிக்கிறானோ அவனுக்கு சகல சித்திகளும் உண்டாகும். ஸ்வாஹா என்பது இல்லாத மந்திரமோ வேதமில்லாத பிராமணனைப் போலவும் விஷமில்லாத சர்பத்தைப் போலவும் பதிசேவை இல்லாத பத்தினி போலவும் வித்தை இல்லாத மனிதனைப் போலவும் பழக்கிளைகள் இல்லாத வீண் மரத்தைப் போலவும் நிந்திக்கப்படுவதோடு ஹோம பலனும் உண்டாகாது. சாமவேதத்தில் கூறப்பட்டுள்ள சுவாகாதேவி தியானமும் துதியும் பூஜா விதி முறைகளையும் பற்றி இனிமேல் நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணர் வந்து நாரதர்கிட்ட சொல்கிறாரு. சரி, சுவாகாதேவியை எப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறாரு, கேட்கலாமா? எந்த யாக ஹோமத்தை ஆரம்பித்தாலும் துவங்கும் சமயத்தில் குடத்தில் சுவாகாதேவியை பூஜித்து யாகம் செய்தால்தான் பலன் உண்டாகும். மந்திரத்துக்கு அங்கமாயும் மந்திர சித்தி சொரூபியாகவும் சித்தியாயும் சித்திதையாயும் கர்ம பலத்தை தருபவளாகவும் அந்த சுவாகாதேவியை தியானித்து மூல மந்திரத்தினால் பாத்தியம் முதலானவற்றை கொடுத்து பூஜிப்பவன் எல்லா பயன்களையும் அடையப்பெறுவான். இது உறுதி. ஸ்வாகா வன்னிப்பிரியா வன்னிஜாயா சந்தோஷகாரிணி சக்தி கிரியா காலதாத்ரி பரிபாககரி துருவா நாராணம் சதாகதி தாகிகா தகனக்ஷமா சம்சார சார ரூபா கோர சம்சாரதாரிணி தேவ ஜீவன ரூபா தேவ போஷணகாரிணி என்கின்ற இந்த 16 நாமங்களையும் யார் ஒருவன் பயபக்தியோடு சொல்லி போற்றுவானோ அவன் இம்மையிலும் மறுமையிலும் சகல சித்திகளையும் பெறுவான். அவனுடைய கர்மங்கள் யாவும் அங்கஹீனமடையா. புத்திரன் இல்லாத குறையுடையவன் புத்திரனையும் பத்தினி இல்லாத குறையுடையவன் தேவரம்பைக்கு நிகரான கட்டழகு மங்கையும் அடைய பெறுவான் அப்படின்னு சொல்லி நாராயணர் வந்து நாரதருக்கு வந்து இந்த சுவாகா தேவியோட கதையை சொல்கிறாங்க. இனிமேல் வந்து நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே யாகம் நடக்கும்போது அவங்க சுவாகா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு யார் ஞாபகம் வரும்? இந்த சுவாகா தேவி கதை தான் ஞாபகம் வரும். இவங்க எப்படி வந்தாங்க அப்படிங்கிற இது நம்மளுக்கு ஞாபகம் வரும். நாம் அப்போ வந்து மனப்பூர்வமாக அவங்கள நினைக்கும் போது அவங்களுடைய அருள் ஆசி எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கதையை நம்ம படித்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து எல்லா நல்லதுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கிற அம்மன் பேரெல்லாம் வந்து கொஞ்சம் வடமொழி கலந்த மாதிரி இருக்குது. இதுலேயுமே ஏதாவது பிழைகள் இருந்தால் அம்மா மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மாக்கிட்டையும் வேண்டிக்கிறேன், உங்ககிட்டையும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி, இன்றைக்கி வந்து சுவாகா தேவியோட அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.